Marumagal next week new promo. சேதுக்கு வேற ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏன்னா இனிமேல் சேது இப்படி எப்படி இருப்பேன், வேற ஒரு கல்யாணம் பண்ணலான்ற மாதிரி ராஜாங்க சொல்கிறாங்க. அதுக்கு சேது பதில் என்னன்னா, அப்பா எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாப்பா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் பட்ட பாடு போதாதுன்ட்டு இன்னொரு கல்யாணம் வேறையா, வேண்டாம். இங்கே பாரு சேது, அந்த தமிழ் செல்வி இந்த அளவுக்கு உன்னை அசிங்கப்படுத்தியிருக்கா. இங்கே பாரு, அவளை நினைச்செல்லாம் நீ கவலைப்படாத சரியா? உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து அப்பா நான் கல்யாணம் பண்ணுறேன், கொஞ்சம் நீ பொறுமையாரு. இல்லைப்பா எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஏற்கனவே வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், இதில் கல்யாணம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றாங்க. இல்லையா சேது, அது வந்து அப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. என்னை தனியாக இருக்க விடுங்க, நான் பொண்ணு பார்க்குற சேது, எனக்காக இது செய்ய மாட்டேன். சரிங்கப்பா உங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது சொன்னலப்பா எனக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சேதுவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுற விஷயம் தமிழ் செல்விக்கு தெரிஞ்சுட்டு தமிழ் செல்வி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. என்னது சேது மாமாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அம்மா சேது மாமாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களா, அப்போ நான் தமிழ் இப்போ நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது தமிழ், எனக்கு சேது மாமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல தமிழ் செல்வி என்ன பண்ண போகிறாங்க, அதாவது தான் புருஷன் தனக்கு கிடைக்கணுன்றதுக்காக என்னெல்லாம் செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.